படம் வச்சு எடு, இங்கே எடு வீடியோ, அதை வச்சு எடு. தவறுதலாக மாறுதலாக பட்டம்.
இரு.
ஆ.
ஐயா தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயாவுக்கு அன்பான வேண்டுகோள். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா அனுமந்தம்பட்டி கிராமம், சர்வே நம்பர் ஐநூத்தி பதினெட்டு. இது புஞ்சை நிலம், அரசால் விவசாயம் பண்ண கொடுக்கப்பட்ட நிலத்தை அனுமந்தம்பட்டி கிராமத்தை சேர்ந்த ரீதா என்பவர் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டு பார் பதினேழாக மாற்றம் செஞ்சு உரிமையாளர் இடத்தை மோசடி செய்து கட்டடத்தை எழுப்புறாங்க. ரெண்டாயிரத்தி பதின பன்னெண்டுல ஹைகோர்ட்ல ஆர்டர் வாங்கி டிஸ்ட்ரிக்ட் சேரலாதன் என்பவர் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அளந்து கல்லு ஊட்டப்பட்ட இடத்தை அத்து மீறி கட்டடம் கட்டுறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள். புஞ்சை நிலம் அரசால் கொடுக்கப்பட்ட நிலம் நிபந்தனை பட்டாவை உடனடியாக அரசு உடைமையாக்குங்க. ஐநூத்தி பதினெட்டு சர்வே நம்பர். இந்த ரீதா என்பவர் ஆசிரியர் போலியாக ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி எட்டு பார் பதினேழாக வாங்கப்பட்டு மோசடி செய்து வேலையாட்களை பூரா கொண்டு வந்து வேலை செய்யறாங்க. பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நில அளவீடு சர்வே ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அளக்க போறதுக்கு முன்னாடி இரவோர இரவா இங்க பாருங்க, எத்தனை பில்லரை போட்டு வேலை செய்யறாங்க. வட்டாட்சியர் கண்டுகொள்ளவில்லை, பேரூராட்சியும் கண்டுகொள்ளவில்லை, கலெக்டரும் கண்டுகொள்ளவில்லை. உடனடியாக ஐயா முதலமைச்சருக்கு நடவடிக்கை எடுத்து இந்த கட்டுமான பணிகளை நிப்பாட்ட வேண்டும். அன்பான வேண்டுகோள், இந்த பூமியை அரசு உடைமையாக்கும். ஐநூத்தி பதினெட்டு சர்வே நம்பர் நிபந்தனை.